இந்த பக்கம் மட்டும் கட்டி பொட்டச்சிக்கிட்டு இருக்கும். இந்த பக்கம் வந்து அப்படியே வந்து வயிறு அம்மையா வந்து அழுகுறா, கத்தி எடுக்கிறா. மஞ்சள் வேப்பிலை வந்து அரைச்சு வேலை அம்மானா இறங்கிட்டே வரும்ல, சைடு கீழே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பெரிய கட்டி அம்மையா இருக்கும், சொரக்கா அம்மா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, ஏன் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ண மாட்டீங்க, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி வந்து கேட்டீங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு விஷயம் போனால் அடுத்த விஷயம் வந்து வந்துடுது. ஸோ அதை எப்படி எங்களால் வந்து ஓவர் கம் பண்ணுறது அப்படின்னு தெரியல. நான் நேற்றே சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வந்து பாப்பாவுக்கு வந்து உடம்பு தடிச்சடிச்சு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு வீடியோ முன்னாடி சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி உடம்பு தடிச்சடிச்சு உடம்பு ஃபுல்லாக இருந்துச்சு. சரி ஓகே என்ன பண்ணலாம் அப்படின்னா டாக்டர்லாம் போய் நல்லபடியாக வந்து க்யூர் பண்ணிட்டேன். அதையும் நான் வந்து வீடியோ வந்து போட்டிருப்பேன். நல்லா வந்து நல்லபடியாக ஆகிட்டா. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சப்பா, இப்போ அடுத்த பிரச்சனை வந்துச்சு. யதார்த்தமாக வந்து விளையாண்டுட்டு இருந்தா பக்கத்து வீட்டு மாமி சொன்னாங்க, வயிறு ஒரு மாதிரி ஊதி இருக்க மாதிரி இருக்கு பாரு போனா, பெருசாக இருந்துச்சு அப்படியே. ஸோ நான் நினச்சேன் இப்போதான் மாமி பால் குடிச்சா அதனால வயிறு உள்ள அப்படி இருக்கும், ஊதி இருக்க மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இப்போதே பால் குடிச்சா வயிறு புஃப்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். டைம் ஆக ஆக வயிறு அப்படியே இருக்கு, என்ன ரீசன்னே தெரியவே இல்லை. அப்புறமேட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே சரி அவளை வந்து தொட்டாலும் அழுவாளே, நை நைன்னு இருப்பாளே அப்படின்னு நான் வந்து பால் ஃபீட் பண்ணும்போது வந்து அவளை தொட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு பார்க்கும்போது கரெக்டாக அந்த ரைட் ஹேண்ட் சைடு கீழே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பெரிய கட்டி. ஸோ நல்லா இந்த இடத்துல பெரிய கட்டியாக இருக்குது. ஸோ நிறைய பேர்கிட்ட பெரியவங்கட்டெலாம் நிறைய பேர்கிட்ட வந்து கேட்டோம். அவங்க சொன்னாங்க இது வந்து அம்மையாக இருக்கும், சொரக்கா அம்மா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதுவாக தான் இருக்கும், நீ எதுவும் பயப்படாத, குழந்தைங்களுக்கு எந்த ஜுவல்ஸும் எதுவும் வியர் பண்ணி விடாத, மஞ்சள் வேப்பிலெல்லாம் அரைச்சி போட்டு விடு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நாங்களும் வந்து ஜுவல்ஸ்லாம் வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி விட்டு மஞ்சள் வேப்பிலை வந்து அரைச்சி உடம்புல வந்து அவளுக்கு வந்து இந்த இடத்துல போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கட்டி அடுத்த நாள் கொஞ்சம் லைட்டாக குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே ஒரு வேளை அம்மானா இறங்கிட்டே வரும்ல, அந்த மாதிரி இறங்கிட்டே வருது போல அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கும் ஒரு ஃபியர் இருக்கும்ல, அம்மாவா என்னன்னு இல்லையா, அது அம்மாவா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போகலாம் அப்படின்னு டாக்டர்கிட்ட போய் பார்த்தோம். டாக்டர் வந்து எங்கள் ஃபேமிலி டாக்டர் தான். செக் பண்ணி பார்த்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒன்றுமே இல்லை, நீ பயப்படவே தேவையில்லை, இது எதுவுமே கிடையாது, இது சும்மா வந்து ஒன்றரை வயசு ஏழு வயசு அந்த மாதிரி குழந்தைங்களுக்குலாம் வந்து வரதா செய்யும், இது நீங்கள் பயப்படலாம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகே எதுவும் பயப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டானிக் மட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டானிக் மட்டும் எடுத்து ஊற்றி அதாவது காலைல ஒரு மூணு எம்எல், நைட்டு ஒரு மூணு எம்எல், மூணு நாளைக்கு வந்து கொடு, இதுக்கு மேலேயும் கட்டி வந்து சரியாக போகலை அப்படின்னா என்கிட்ட கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டானிக் வந்து கொடுத்துட்டு இருக்கேன் நான். ஆனால் வந்து கட்டி வந்து குறையவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. இந்த கட்டி வந்து எதனால வந்துச்சு இல்லை அது என்ன அப்படின்றது தோ தெரியல. அந்த கட்டி தொட்டால் செம்மையாக வந்து அழுகுறா, கத்தி எடுக்கிறா. ஸோ அது நான் நான் வந்து ரெகுலராக வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ண முடியுமான்னு தெரியல. நான் முடிஞ்ச வரைக்கும் வந்து நான் ரெகுலராக வந்து அப்டேட் பண்ணுறேன், பாப்பா இப்போ எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா பெரிய எவ்வளோ பெரிய கட்டி இந்த இடத்துல வந்து இருக்குது. அது லைட்டாக இறங்கி வர மாதிரியே எனக்கு என்னமோ ஃபீல் இருக்குது. பட் ஆனால் அப்படியே இருக்கான்னு தெரியல. அதுவும் சாப்பிடல தூங்கிலாம் எந்திரிச்சா வச்சுக்கோங்க, இந்த பக்கம் மட்டும் கட்டி பொட்டச்சிக்கிட்டு இருக்கும், இந்த பக்கம் வந்து அப்படியே வந்து வயிறு வந்து ஃப்ளாட்டாக இருக்கும், அது அப்படியே சைடாக அப்படியே வயிறு தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். நான் அதையுமே கேட்டேன் டாக்டர் எப்படி இருக்கே என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். டாக்டர் மேம் சொன்னாங்க, குழந்தைங்களோட வயிறு வந்து ஒரே ஷேப், நம்ம வயிறு மாதிரி ஒரே ஷேப்பில் இருக்காதுமா, அந்த ஷேப் மாறி மாறி தான் இருக்கும், அதெல்லாம் ஃபியர் பண்ண தேவையில்ல, இந்த மருந்து மட்டும் மூணு நாள் கொடுங்க, மேற்கொண்டு ஏதாவது ஒன்றா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.